சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ள சென்னை ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டியை காண ரசிகர்கள் குவிந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார். சென்னை ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டி சேப்பாக்கத்தில் நடைபெற உள்ளது. இரு அணிகளும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலையில் ரசிகர்கள் இந்த போட்டியை எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்? அது மட்டும் இல்லாமல் தோனியும் இந்த போட்டியோடு ஓய்வை அறிவிக்கப் போவதாக ஒரு செய்தியும் இருக்கிறது. ரசிகர்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
பதினேழாவது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி துவங்கி நடைபெற்று வருகின்ற நிலையில் தற்பொழுது இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய கடைசி லீக் போட்டி என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்த வரைக்குமே நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோத இருக்கிறார்கள். இந்த போட்டி என்பது இரு அணிகளுக்குமே முக்கியமான போட்டியாக பார்க்கப்படுகின்ற நிலையில் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது இருக்கிறது. தற்போது ரசிகர்கள் நம்மளிடம் இருக்கிறார்கள். அந்த காட்சியை நம்மளால் பார்த்துக் கொண்டிருக்கலாம். அதாவது பதினேழாவது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி அதாவது துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய இந்த போட்டி என்பது மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடியது. குறிப்பாக சொல்லணும்னா ரசிகர்கள் இந்த போட்டியை வெற்றியை நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது அவங்க ஆரப்பரிக்க ஆர்ப்பரிக்கக்கூடிய அந்த நேரலை காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது ரசிகர்களிடம் ஒரு கேள்விகளை முன்வைக்கலாம். ப்ரோ வணக்கம். சென்னையில் நடக்கக்கூடிய அந்த கடைசி லீக் போட்டி சென்னைக்கு மிக முக்கியமான போட்டி. இந்த போட்டியில் கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா சென்னை ஜெயிக்கும் நம்புறோம். ராஜஸ்தான் இதுல டாப் செகண்ட்ல இருக்காங்க. இது இருந்தாலும் சென்னை ஹோம் கிரவுண்ட் வேற, அந்த அட்வான்டேஜ் இருக்கிறனால சென்னை கண்டிப்பா ஜெயிக்கும் நம்புறோம். இருந்தா இருந்தாலும் சஞ்சு சாம்சன் இருக்கிறனால அந்த சைடும் நாங்க ரொம்ப ஆவலா தான் இருக்கிறோம்.
ஆர்ஆர் ஜெர்சில உங்க பக்கத்துல இருக்கவங்க அனைவருமே வந்துட்டு மஞ்சள் ஜெர்சியா இருக்கிறாங்க. ஆர்ஆர் ஜெர்சியா ஒரு ஆள் நீங்க நின்னுட்டு இருக்கீங்க, எந்த சப்போர்ட் பண்றீங்க?
I support I do, I do support R R today.
bro, our Jersey வந்து
But this cap is for Dhoni. Dhoni is always my captain. This is this is this is for my favorite player Sanju, and cap is for Dhoni. Thala Dhoni. Dhoni is always my captain.
இது சிஎஸ்கே ஹோம் கிரவுண்ட்ல கடைசி மேட்ச். கண்டிப்பா தலை முன்னாடி வந்து அடிச்சுட்டு எங்களுக்கெல்லாம் சிறப்பான விருது கொடுப்பாரு எதிர் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த மாதிரி ஜெயிக்கிறோம், பிளே ஆஃப்ஸ் போறோம், திரும்பி ஃபைனல்ஸ் இதே சேப்பாக்கத்துல சந்திக்கிறோம், வரோம். நன்றி, thanks.
இது சென்னைக்கு வந்து லாஸ்ட் லீக் மேட்ச் சென்னையில் ஹோம் கிரவுண்டில். ஸோ ரிமைனிங் இருக்கிற ரெண்டு மேட்சுமே மஸ்ட் வின் கேம். ஸோ ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்திருக்கோம். ஸோ அது இல்லாமல் இது தோனியோட maybe last league match in home கிரவுண்டாகவும் இருக்கலாம். So this kind of emotional match for C S K fans. So definitely Chennai Jai.
நிச்சயமாக இன்றைய போட்டி என்பது மிக மிகவும் முக்கியமாக போட்டியாக பார்க்கப்படக்கூடிய போட்டியாகும். குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நடப்பு ஐபிஎல் தொடரில் ஆறு போட்டிகளில் விளையாடி ஆறு வெற்றி ஆறு தோல்வியுடன் இருக்கிறது. இன்னும் இரண்டு போட்டிகள் இருக்கிறது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு. இந்த இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றால் மட்டுமே அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் ராஜஸ்தானை பொறுத்த வரைக்குமே இன்னும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிடும். ராஜஸ்தான் அணி பதினோரு போட்டிகளில் விளையாடி எட்டு வெற்றி மூன்று தோல்வியுடன் புள்ளிப்பட்டியலில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. இன்றைய ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிடும். அதே போல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் வெற்றியை வசப்படுத்துவதற்காக தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். ஏற்கனவே சென்னை சூப்பர் சூப்பர் கிங்ஸ் அணி கடைசியாக நடைபெற்ற குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தோல்வி அடைந்தது. மீண்டும் அந்த தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்காக தற்பொழுது மிகவும் பரபரப்பாக அந்த பயிற்சியில் ஈடுபட்டார்கள். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்குமே அதாவது சென்னை மைதானம் என்பது மிகவும் அவர்களுக்கு பலம் வாய்ந்த மைதானமாக பார்க்கப்படக்கூடியது. குறிப்பாக சென்னை மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆடிய ஆறு போட்டிகளில் நான்கு வெற்றி இரண்டு தோல்விகளுடன் இருக்கிறது. ஆக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஹோம் கிரவுண்டில் விளையாடக்கூடிய அந்த போட்டி என்பது மிகவும் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய போட்டியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது ரசிகர்கள் மேடம் இருக்க ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம். இன்னைக்கு இந்த போட்டியை பார்க்க வந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கீங்க? அதே போல சென்னையில் நடக்கக்கூடிய கடைசி லீக் போட்டி ஒரு சில டோனி அதாவது ரிட்டையர்ட் ஆக போறாரு, ஒரு தகவல்களும் இருக்கிறது, எப்படி எதிர்பார்க்க?
கண்டிப்பா டோனி ரிட்டையர்லாம் ஆக மாட்டாரு. அடுத்த மேட்ச் விளையாடுவாரு. ஐ மீன் அடுத்த சீசன் விளையாடுவாரு. ஸோ நாங்க நாங்க திருப்பூர்ல இருந்து வந்திருக்கோம் இதுக்காக. ஸோ கண்டிப்பா நாங்க தான் ஜெயிப்போம். ம்.
நிச்சயமாக இன்றைய போட்டியை பொறுத்த வரைக்குமே மிகவும் பரபரப்பாக இருந்தாலும் கூட ராஜஸ்தான் அணி மிகவும் பலம் வாய்ந்த அணியாக பார்க்கப்படுகிறது. அந்த அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் தொடர்ச்சியாக அதிரடியாக விளையாடி வருகிறார். அதே போல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாடும் சிறப்பாக விளையாடி வருகிறார். ஆக இரு அணிகளுமே சமபலம் வாய்ந்த அணியாக பார்க்கப்படுகின்றன. இரண்டு அணிக்குமே வந்து வெற்றி வாய்ப்பு என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த போட்டியை காண்பதற்காக சென்னை மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலிருந்து, குறிப்பாக மற்ற ஆறு லீக் போட்டியை தவிர இந்த போட்டிக்கு தான் அதிக அளவிலான கூட்டங்கள் வந்திருக்கு, அதாவது ரசிகர்கள் வந்திருக்காங்க என்று நம்மளால் கணிக்க முடிகிறது. அதே போல சேப்பாக்கம் மைதானம் முன்பு காவல்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல இந்த பகுதியில் போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆக சரியாக மூணு முப்பது மணிக்கு துவங்கக்கூடிய இந்த போட்டி என்பது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்திருக்கிறது. ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து சென்னை அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து அழைத்துச் செல்வாரா, மீண்டும் சென்னை அணி வெற்றி பாதைக்கு திரும்புமா என பல்வேறு ஒரு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த போட்டி என்பது துவங்கப்பட இருக்கிறது.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துக்குமார்.